இன்று யூபிஎஸ்சி தேர்வில் வெற்றி பெற்று தென்காசி மாவட்டத்திற்கு, நம்முடைய மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திருக்கும் அக்கா இன்பா அவர்களுக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் அக்காவுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். என்னை வந்து பெரும்பாலும் யாருக்கும் தெரிஞ்சிருக்காது. என்னை பற்றி சொல்லணும்னா ஒரு நல்ல ஒரு படிப்பாளி. நான் படித்த படிப்பை பற்றி உங்களுக்கு கொஞ்ச நேரம் சொல்லுவேன். எல்லாரும் நல்லா கேளுங்க, காது கொடுத்து கேளுங்க. நான் எப்படி போட்ட படிப்பாளினா, 12வது படிக்கிறதுக்கு முன்னாடி 6 பள்ளிக்கூடம் மாறி இருக்கேன். 6வது பள்ளிக்கூடத்துல தான் என்னுடைய 12ஆம் வகுப்பை வந்து நான் வந்து நிறைவு செஞ்சிருக்கேன். ஆனா எந்த வகுப்புலையுமே நான் வந்து ஃபெயில் ஆகல. எல்லா வகுப்புலையுமே தத்தி பத்தி பாஸ் ஆகி வந்துட்டேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எங்க பள்ளிக்கூடத்துல புளிவி 12வது வந்து ஹைஸ்கூல் தான் படித்தேன். அப்போ அங்கே படிக்கும்போது என் பேர் வந்து ஆனந்தராஜ், எனக்கு ஊர் வந்து ஐயாபுரம். அப்போ ஆனந்தராஜ்ங்கிறனால வந்து அட்டண்டன்ஸ்ல என் பேர் தான் முதல் பேர். அப்போ எங்க டீச்சர் வந்து அட்டண்டன்ஸ் எடுக்கும் போதெல்லாம் சொல்லும், இந்த மாதிரி ஒரு செட்டு நான் பார்த்ததே கிடையாது, அட்டண்டன்ஸ்ல முதல் பேரே ஃபெயிலு. ஏன்னா பரீட்சைக்கு முன்னாடியே அவங்க வந்து தீர்மானிச்சிட்டாங்க, நான் வந்து எப்படியும் ஃபெயிலா போயிருவேன் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து பரீட்சைக்கு முன்னாடியே தீர்மானிச்சிட்டாங்க. அட்டண்டன்ஸ்ல முதல் நம்பரே ஃபெயிலு, இப்படி ஒரு செட்டு வந்து நான் பார்த்ததே கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு நாள் ரெண்டு நாள்ல நான் பள்ளிக்கூடம் போனோம்னாலே சொல்லிடுவோம். நான் பள்ளிக்கூடம் போகாத நாள்ல கூட சொல்லியிருக்கோம், இந்த இது நல்ல அளவுக்கு வரல அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி நான் எப்படிப்பட்ட மாணவன்னா, எனக்கு சொல்லிக் கொடுக்க வாத்தியார்கள் வந்து சிறப்பேரு பட்டா பேர் வந்து கடுமையா வைப்பேன். எல்லாருக்குமே ஒரு ஒரு பேர் ரெண்டு ரெண்டு பேரு அப்படி வச்ச மாணவன் தான் நானு. அதுக்கடுத்து காலேஜ் படிக்கும் போதும் இந்த அங்கே புளியங்குடியில மனோ காலேஜில் தான் நான் படித்தேன். இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட் தான் படித்தேன். 3 வருஷம் படிச்சு முடிக்கும் போது எனக்கு 3வது வருஷத்துக்கு என்ன வகுப்புன்னு தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு தலை சிறந்த படிப்பாளி நான் வந்து. இப்போ உங்க முன்னாடி வந்து நான் என்ன சொல்ல வரேன்னு கொஞ்சம் கேளுங்க. நான் 3வது வருஷம் படிக்கும்போது 2017ல இதே மருதம் பயிற்சி மையத்துக்கு தான் நான் வந்து படிக்கிறதுக்காண்டி வந்தேன். போலீஸ் எக்ஸாமுக்கு படிக்கிறதுக்கு வந்தேன். அப்போது பார்த்தீங்கன்னா மாரிசாமி சார் என்னை வந்து இவங்க கூப்பிட்டு வருவாங்க. வேலை வா, நீ என்ன ஊர் சுத்தி தலைவர் அங்கே வந்து படி அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வருவாங்க. அப்போது சும்மா ரொம்ப விளையாட்டு வாக்கிலே இருந்தேன். கடைசி ஒரு மாசம் நான் வரவே இல்லை, சென்டர் பக்கமே வரல, சென்டருக்கே வரல. ஆனால் படித்தேன், பாஸ் ஆகிட்டேன். பாஸ் ஆகி கடைசி எனக்கு வந்து ஃபைனல் கட்டாப்பில் போயிடுச்சு. பிசிக்கல் எல்லாம் முடிஞ்சு 2017ல ஒரு மார்க்கில் எனக்கு வந்து போயிடுச்சு. அப்போ என்னால் வந்து போக முடியல, வேலைக்கு போக முடியல. சரி என்னடா இப்படி ஆகி போச்சு அப்படின்ட்டு 2018ல அதே மாதிரி மறுபடியும் போலீஸ் எக்ஸாம் போடுறாங்க. ஒரு ஊர்ல கபடி விளையாண்டுக்கிட்டு இருக்கும்போது மாரிசாமி சார் வந்து என்னை வந்து முதுகுல வந்து அடிக்காரு. அடிச்சுட்டு, வேலி உன்னை நாங்கள் விளையாட வரான்னு இருக்கோம்ல, மறு நம்ம சென்ட்ரல் கம்பெனி வந்து படிக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லி மாரிசாமி சார் வந்து என்னை வந்து சத்தம் போட்டாங்க. சரி இவர் அதுக்கடுத்து எந்த ஊர் போனாலும் இவரை வந்து இவரை பார்த்தாலே ஒளிஞ்சுக்கிருவேன், ஏதாவது சொல்லுவாரு அப்படின்ட்டு. சரி அப்படின்ட்டு வீட்லயும் ரொம்ப வசதி தாங்க முடியல, இவங்களுக்கு வேலைக்கு போக மாட்டேங்கான், ஊர் சுத்தி தெளிவான் அப்படின்னு சொல்லி ரொம்ப இது பண்ண உடனே சரி எப்படியாவது போக மட்டும் வந்துட்டேன். இங்க சென்டருக்கு வந்துட்டேன். சென்டருக்கு வந்து 2018ல வந்தேன். கரெக்டா 3 மாசம் படித்தேன். நல்ல முறையெல்லாம் படித்தேன். எல்லாரும் நல்லா சொல்லி கொடுத்தாங்க. கடைசி நான் இப்போ வந்து தமிழ்நாடு போலீஸ்ல வந்து 2ஆம் நிலை காவலராக 2018ல நான் வந்து வேலைக்கு போயிட்டேன். அதனால இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, கேளுங்க, இப்ப நான் என்ன சொல்ல வரேன்னா, நான் ஒரு பெரிய படிப்பாளி, நானே வேலைக்கு போயிட்டேன், நீங்கள் நல்லா படிங்க, வேலைக்கு போறீங்க, இதுதான் நான் சொல்லுவேன். அது மாதிரி நம்ம ஊர் எல்லாம் இப்ப இங்க இருக்கிற எல்லாருமே நம்ம வந்து ஒரு ஒரு கிராமத்துல இருந்து எல்லாருமே வந்திருப்போம். கிராமத்து மக்கள்லாம் கிராமத்து மண் வாசனையை நூர்ந்து பார்த்தாங்க தான். அப்படிப்பட்ட நம்மளுடைய கிராமத்துல இருந்து நம்ம ஒரு சாதாரண ஒரு குரூப் இருக்கோ ஒரு போலீஸ் வேலைக்கு போயிட்டோம்னா ஆச்சரியமா பார்ப்பாங்க. ஏய் இன்னாரு வேலைக்கு போயிட்டா, இன்னாரு வேலைக்கு போயிட்டான்னு சொல்லி ஆச்சரியமா ஒரு மாசத்து காட்டுல களை வெட்டுறது உங்களை முதற்கொண்டு பேசுவோம். ஆனா நான் வந்து வேலைக்கு போயிட்டோம்னு சொல்லி கூட எங்க ஊர்ல பாதி பேர் நம்பல. உண்மையா தான், சிரிக்காதீங்க. நான் வந்து வேலைக்கு போயிட்டோம்னு சொல்லி எனக்கு வந்து வேலை கிடைச்சிச்சு, எனக்கு பெரிய வேலை கிடைச்சிச்சு அப்படின்னு சொன்னா கூட இவனுக்கு எப்படி வேலை கிடைக்கும், இவன் தெரிஞ்சுட்டுன்னு வேலை இப்படி சொல்லுவாங்க என்னைய. வேலை சேர்ந்து நான் ட்ரைனிங் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கினா பத்தி என்னைய பத்தி நம்பல. எங்க வீட்டுல வந்து ஒரு செப கூட்டம் வச்சோம், வேலைக்கு போயிட்டோம்னு சொல்லி ஊர் மக்கள் எல்லாருக்கும் சாப்பாடு போட்டு செப கூட்டம் வச்சோம். அப்ப கூட நம்பல யாரும். இவன் வந்து சும்மா தான் சொல்லலாம், ஊர் ஏமாத்த சொல்லலாம் அப்படின்னு தான் சொன்னாங்க. கடைசிக்கு வேலைக்கு போய் யூனிஃபார்ம் போட்டு ஒரு போட்டா போட்டு விட்டேன் பேஸ்புக்ல. அப்ப கூட சொல்லியிருக்காங்க, இந்த இது எங்க வாடகை எடுத்து போட்டிருக்கான் இப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா நான் உண்மையிலேயே போலீஸ் தான், போலீஸ் ஆயிட்டேன் 2018. இப்படி ஒரு படிப்பாளி நானு, ஊரே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு நான் வந்துருக்கேன். என் கூட படிச்சது இங்க இருக்காங்க, அவங்கள்ட்ட வேணா என்னை பத்தி கேளுங்க. காலேஜ்ல படிச்ச பிள்ளை இருக்கானான்னு தெரியல, பள்ளிக்கூடத்துல படிச்சது இருக்காங்க, அவங்கள்ட்ட. ஆனா எப்படி படிப்பாளின்னு பாருங்க. ஆனா படிச்சேன், படிக்கலாம்னு இல்லை, 3 மாசம் நல்லா விடாமுயற்சியோட படிச்சேன். வீட்டை விட்டு வெளியே வர மாட்டேன். எங்க அப்பா வந்து எட்டி எட்டி பார்ப்பாரு. நான் விரிச்சு போட்ட பாய் வந்து கரையான் வந்துருச்சு, அப்படி பாயை கூட சுத்த மாட்டேன். ஆனா 3 மாசம் முன்னாடி எப்படியா படிக்கணும் அப்படின்ட்டு நல்லா படிச்சேன். படிச்சு வேலைக்கு போயிட்டேன். இப்ப என்ன சொல்ல வரோம்னா, இப்படி வந்து என்னை வந்து ஊர்ல சொல்லி நம்ம ஆச்சரியப்பட்டாங்க, இவன் எல்லாம் வேலைக்கு போயிட்டாங்க. ஆனா அப்படி ஒரு நம்ம கிராமத்துல இருந்து பிறந்து வளர்ந்து ஒரு யூபிஎஸ்சி தேர்வுல வெற்றி பெற்றாங்கன்னா இது வந்து நம்ம தென்காசி மாவட்டம் மட்டும் நம்ம தமிழ்நாட்டுக்கே பெருமை. அதாவது யூபிஎஸ்சி தேர்வு வந்து பெரும்பாலுமே நம்ம மனசுல இருக்கிறது என்னன்னா, ஒரு சிட்டில இருக்க ஒரு இங்கிலீஷ் மீடியம் படிச்சவன் ஒரு பணக்காரன் தான் படிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு பெரிய மிகப்பெரிய மாய பிம்பத்தை வந்து அக்கா வந்து உடைச்சிருக்காங்க. இது வந்து ஒரு பெரிய சாதனை தான் நான் வந்து சொல்லுவேன். அக்கா பேசினதெல்லாம் நீங்க வந்து மோட்டிவேஷன் நினைச்சுக்கோங்க. அதை விட நான் பேசினதை வந்து நீங்க வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா நீங்க வந்து யூபிஎஸ்சி படிக்கல, நான் போகக்கூடிய வேலைக்கு குரூப் 4 கேட்டகரி தான் நான் என் வேலையும் அந்த மாதிரி வேலைக்கு தான் நீங்களும் படிக்க. என்னை வந்து ஒரு மோட்டிவேஷன் நினைச்சுக்கோங்க. இந்த பேரோட படிச்சு வேலைக்கு போயிட்டாங்க, இப்போ ஒரு ஓட்டதைய நல்லா பாத்துக்கோங்க, எப்படிப்பட்ட பேரோட வேலைக்கு போயிட்டானா நம்மளும் போகணும்னு சொல்லி நல்லா படிங்க. எல்லாரும் வேலைக்கு போயிருங்க. All the best. நன்றி, வணக்கம்.